ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜெயிலர் டூ திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் ரஜினி சார் யாரு கூட இணைய போகிறாங்க அப்படின்றக்கான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. தற்பொழுது அதற்கான ஒரு அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ஜெயிலர் டூ திரைப்படத்திற்கு பிறகு எந்த முன்னணி இயக்குனர் கூட ரஜினி சார் இணைய போகிறாங்க அப்படின்றதையும், அந்த ஒரு இயக்குனர் இதுக்கு முன்னாடி எந்தெந்த திரைப்படங்களை இயக்கியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரஜினி சாரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயிலர் திரைப்படத்தோட முதல் பாகம் உலகம் முழுவதும் ஐநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இதுக்கு முன்னாடி ரஜினி சாரை வைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பேட்டை திரைப்படத்தை இயக்கிய கார்த்திக் சுப்புராஜ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்திற்கு பிறகு நடிகர் ரஜினி சாரை வைத்து ஒரு திரைப்படத்தை இயக்க போறாங்களாம். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கும் இந்த ஒரு திரைப்படத்தை வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிக்க உள்ளதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது. அதாவது ஜெயிலர் டூ திரைப்படத்திற்கு பிறகு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் உடன் நடிகர் ரஜினி சார் இணைய இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தோட கதை எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ பேட்டை திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் ரஜினி சார் மற்றும் கார்த்திக் சுப்புராஜ் இரண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இணைய போகிறாங்க. பேட்டை திரைப்படம் நல்ல ஒரு வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருந்தது. ஸோ அதன் பிறகு மீண்டும் இந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா இணையுது. ஸோ படம் எப்படி வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரு கூட்டணியை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.